அன்பு மளிகை கடைக்காரர்களே, ஆபத்து ஆபத்து பேராபத்து. ஏற்கனவே சில வீடியோக்களை உங்களுக்கு உதாரணம் காட்டி குயிக் காமர்ஸ் நிறுவனம் உங்களுடைய வணிகத்தை எப்படி அபகரிக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியப்படுத்தினேன். இப்போ இன்றைக்கி உங்களுக்கு தெரியப்படுத்துறது ஸ்க்ரீனில் பாருங்கள். வந்து ஒரு நிறுவனம் டிட்டர்ஜென்ட், எதுக்கு வாஷிங் மிஷினில் ஊற்றுற டிட்டர்ஜென்ட் 1 கிலோ வாங்கினால் 1 கிலோ இலவசம்னு கொடுக்குறாங்க. 1 கிலோ வாங்கினால் 1 கிலோ இலவசம் மட்டுமல்ல, 33% டிஸ்கவுண்ட்டும் தராங்க. இந்த டிஸ்கவுண்ட் உங்கள் கடையில் உங்களால் எந்த வாடிக்கையாளருக்கும் கொடுக்க முடியாது. அப்போது இதை ஆன்லைன் மூலமாக வாங்கின ஒரு குடும்பத் தலைவி இனிமேல் உங்கள் கடைக்கு வந்து இதை வாங்க மாட்டாங்க. ஏன்னால் தொடர்ந்து ஏதோ ஒரு விளம்பரம் செஞ்சு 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 இணையதளம் மூலமாக குயிக் காமர்ஸ் நிறுவனங்கள் நம் வியாபாரத்தை அபகரித்து விடுவார்கள் என்பதனை அவசியம் புரிந்து கொள்ளுங்கள்.